மது பிரியர்கள் மாநாடா மது ஒழிப்பு மாநாடா நீங்க மது ஒழிப்புன்னு சொன்னால் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அவரின் பிரதிநிதிகள் இந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டுருக்க கூப்பிட்டுருக்கணுமா ஏன்னா இந்த அரசாங்கம் தானே திறந்தது இது மடமாத்துறதுக்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அதனால் நீங்கள் தேசிய அளவில் மது கொள்கையை அதை கேட்டுட்டா குஜ பீகாரில் கொண்டு வந்தாங்க நிதிஷ்குமார் ஆம்பளையாக செயல்பட்டாரா இல்லையா ஆண்மையோடு செயல்பட்ட அரசாங்கம் அது அவர்கள் பீகாரில் இனிமேல் மது இல்லை இட் இல் பி ட்ரை ஸ்டேட் பண்ணாங்கல்ல நீங்கள் பண்ண வேண்டியானே நான் கேட்குறேன் துறக்கிறது நீனு மூடுறதுக்கு நானே யோசிச்சு பாருங்க எந்த நியாயம் திறந்தவர்கிட்ட தானே சாவி இருக்கு மூடுங்கிறேன் இந்த விஷயத்துல என்னுடைய நண்பர் சீமானோட கேள்வி நல்ல கேள்வி மற்றதெல்லாம் அப்புறம் மேஜமா மொத்த திறந்த நீனு மூடும் அப்படின்னு அதனால இந்த அரசாங்கம் வந்துட்டு நாங்கள் ஐநூறு டாஸ்மாக் ஷாப்ஸ் மூடணும்னு சொன்னாங்க ஆயிரம் கிளப்புக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க ஒரு ஒரு கிளப்புக்கும் மெம்பர்ஷிப்பு நூற்றி தான் சீலிங்கு ஆனால் அந்த மாதிரி இல்லை லட்சக்கணக்கான ரூபாய்க்கு ஒரு டாஸ்மாக கடையில் ஆகின்ற சேல்ஸை விட கிளப்பு மூலம் நடக்கிற சேல்ஸ் கூட சரி அறுபத்தி அஞ்சு பேருக்கு மேல இறந்து போயிருக்கிறார்கள் விஷச்சாராயத்தில் கள்ளக்குறிச்சியில் அந்த சம்பவம் நடந்து ஒரு ஒரு நாளும் பிணங்கள் வெளியே வந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம சாராயத்துறை அமைச்சர் என்ன அறிவிச்சார் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் டாஸ்மாக் ரெவின்யூ அதிகம் கிடைச்சிருக்கு வெட்கமே இருக்காதா இவங்களுக்கு இந்த கூட்டணி மொத்தமே அப்படியா எதுக்காக இந்த மாநாடு யாரை ஏமாற்ற மகாத்மா காந்தியின் பெயரை கலங்கப்படுத்துறதுக்கு ஒரு மாநாடு உண்டுன்னா அது இதுதான் ஏன்னா தட் ஷுட் பி டோட்டல் புரோஹிபிஷன் புரோஹிபிஷன் யாரோட சப்ஜெக்டு கான்ஸ்டியூஷனில் வந்து இவர் லா படிச்சிருக்கார தொல் திருமாவளவன் தெரியல அப்போ கிளாஸில் பாடம் எடுக்கிறது தூங்கிட்டார இட் ஈஸ் இன் ஸ்டேட் லிஸ்ட் அதனால் மக்களை திசை திருப்ப மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக மடை இது ஒரு கூட்டு சதி ஏன்னா ரூமுக்குள்ளே போகும்பொழுது சுருத்தையாக போனார் அப்போ வெளியில் வரத்த பூனைக்குட்டி